பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய குணாதிசயங்களை கொண்ட பெயர்களை கொண்டு தன்னை அடியான் அழைக்கின்ற நேரத்தில் அவன் அழைப்புக்கு பதில் தருபவனாக இருக்கிறான். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் ரபுல் ஆலமீன் ஒருவனுடைய அழைப்புக்கு பதில் தராமல் இருந்தது கிடையாது. உளமாற ஆழமான நெஞ்சத்தோடு அவன் அழைக்கின்ற அழைப்புக்கு ரபுல் ஆலமீன் ஜவாப் தராமல் இருந்ததே கிடையாது. அவன் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இறை துரோகியாக இருந்தாலும் சரி, மனம் திருந்தி மன்னிப்பு கேட்கும்போது அவனுடைய பாவங்கள் அவனுக்கு பெரிதாக தெரியாமல் அவனுடைய அந்த அழைப்பு தான் அவனுக்கு பெரிதாக தெரிகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த ஒரு அடிப்படையில் உள்ளமெல்லாம் ரணப்பட்டு போன கவலையோடும் கஷ்டத்தோடும் வாழ்க்கையின் ஜீவனத்தை கழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் சிறந்த ஒரு வசீஃபாவாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ரணப்பட்ட இதயங்களுக்கும், கவலை கொண்ட இதயங்களுக்கும், காரியங்கள் கைகூடாமல் காலதாமதம் ஆகக்கூடிய இதயங்களுக்கும் இந்த வசீஃபா ஒரு பெரிய பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு அவனுடைய பெயர்களிலேயே ரொம்ப பிடித்தமான பெயர் அர் ரஹ்மான். இந்த அர் ரஹ்மான் என்ற வார்த்தையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொக்கி போய்விடுகிறான். அடியான் எவ்வளோ பெரிய பாரதூரமான பாவியாக இருந்த போதிலும் அளவற்ற அருளாளனே, யா அரஹமர் ராஹிமீன், இறக்கப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக அதிகமாக இறக்கப்படக்கூடிய இறைவா என்று சொல்லி அழைக்கும் போது அவன் பாவங்கள் பெரிதாக தெரிவது கிடையாது. அவன் பாவங்களை பொருட்படுத்துவதும் அல்லாஹு தஆலா கிடையாது. மன்னிப்பு, ஒரு சொட்டு கண்ணீர், களப்பற்ற தௌபா, திரும்ப பாவத்தை செய்ய மாட்டேன் என்ற அருமையான ஒரு சூளுரை, அல்ஹம்துலில்லாஹ் போதுமானது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் வாழ்க்கையை செம்மைப்படுத்த. அப்படிப்பட்ட இறைவனுடைய கவனத்தை திசை திருப்பி ரபுல் ஆலமீனை முதலில் மன்னிக்க வைத்து அவன் காரியங்களில் இறைவனே முன்னின்று செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா தான் இந்த வார்த்தை. வேற ஒன்றுமே இல்லை சகோதரர்களே. ஐங்கால தொழுகைக்கு பிறகு, குறிப்பாக ஒரு 7 மணியிலிருந்து 11 மணி 11:30 வரைக்கும் தொழப்படக்கூடிய ஒரு தொழுகை தான் லுஹா தொழுகை. இந்த லுஹா தொழுகை 2 ரக்காத்தோ அல்லது 4 ரக்காத்துக்களோ தொழுது முடித்துவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து தன் பாவத்திற்கான அஸ்தக்ஃபிருல்லாவை சொன்ன பிறகு ஒரு மோமின் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி முடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்கள் 3 முறை மொழிந்துவிட்டு அதற்கு பிறகு அவுது பிஸ்மி திரும்பவும் மீட்டி அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், திரும்பவும் சொல்கிறேன், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், திரும்பவும் சொல்கிறேன், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். அவ்வளவுதான். அர் ரஹ்மான் மிகுந்த இரக்கமுள்ளவனே, மிகுந்த கருணை உள்ளவனே, அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்த, குர்ஆனின் ஞானத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இறைவனே என்று பொருள்படக்கூடிய இந்த வாசகத்தை ஒரு மூமின் கிட்டத்தட்ட 101 முறை திரும்ப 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 ஓதி அல்லாவிடத்தில், ரப்புல் ஆலமீனிடத்தில் மடிப்பிச்சை கேட்டானேயானால் அவன் எதை கேட்கிறானோ அதை அல்லாஹு தஆலா தந்து விடுகிறான். கூடிய விரைவில் தந்து விடுகிறான். ஹலாலான சம்பாத்தியமும் அற்புதமான வாழ்க்கையும் ஐங்கால தொழுகையும், குறிப்பாக இந்த லுஹா என்று சொல்லக்கூடிய முற்பகல் தொழுகையை ஒருவன் தொழுதானேயானால் நிச்சயமான பெரிய வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடிய விரைவில் அளித்து விடுகிறான். பல பேரால் அனுபவ ரீதியாக மிகச்சிறந்த அளவுக்கு பரிசீலிக்கப்பட்ட ஒரு அற்புதமான வசீஃபாவாக இது இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது. சூரத்துர் ரஹ்மானுடைய ஆரம்ப வார்த்தைகள் தான் இதெல்லாம். சூரா ரஹ்மான் குரான் நீங்க பார்ப்பீங்க, பபி ஐ ஆலா இரப்பிக்குமா துகதிமாண்டு வருமே, எல்லாராலும் ரசித்து ருசித்து ஓதப்படக்கூடிய சூரா. அந்த சூராவினுடைய ஆரம்பம் தான் இந்த அர் ரஹ்மான் அல்லமல் குரான். எங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் உச்சக்கட்ட துன்பத்தில், உச்சக்கட்ட ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்ட தருணங்கள் தான் அபு தாலிப் என்ற அவங்களுடைய பெரிய தந்தையினுடைய மரணமும் தங்களுடைய அருமையான மனைவி அன்னை ஹதிஜாவினுடைய மரணமும். அந்த ரெண்டு பேருடைய மரணத்தில் உலுக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற அற்புதமான சூரா ரஹ்மான் போன்ற அற்புதமான வார்த்தைகளின் மூலமாகத்தான் ஆறுதலை இறைவனிடத்தில் பெற்றார்கள். அல்லாஹு அக்பர், சொல்லி மாள முடியாது. துன்பங்களின் உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படிப்பட்ட வசீஃபாக்கள், இந்த போன்ற சூறாக்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்ட துஆக்கள் பெரும் பலாபலனை பெற்று தந்தது. அன்பு சகோதரர்களே, அதனால் மனம் தளராதீர்கள். வேலை வாய்ப்புகள், நல்ல வேலைகள், இன்னும் குழந்தைகள் இல்லாத ஒரு சூழல், இன்னும் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, வாழ்க்கையிலே கடும் வியாதிக்கு உட்பட்டவர்கள், A to Z எல்லாவற்றிற்கும் தீர்வாக அல்லாஹ்வுடைய கருணை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கருணையை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஆயுதமாக அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான் என்று சொல்லக்கூடிய இந்த சூராவினுடைய ஆரம்பம் இருந்து கொண்டிருக்கிறது. பற்றி பிடித்து வெற்றி அடையுங்கள். நாளை நமதே, அதே போல வெற்றிகளும் நமதே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த உங்களுடைய சகோதரனான எனக்கு துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.